வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாசி பட்டத்தில் நடவு செய்யக்கூடிய உளுந்து ரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் சிறந்த உளுந்து ரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வம்பன் ஆறு, ஏடிடி மூணு, கோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ரகங்களை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மண் வகை, நீர் வசதி, நோய் எதிர்ப்பு அனைத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு ரகமாக தாங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறைவான செலவில் அதிக லாபம் தரக்கூடிய பயிரில் உளுந்து சாகுபடின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்குமே மானாவாரி பயிரில் விதைச்ச எல்லாருமே உளுந்துல நல்ல லாபம் பார்த்துருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மூட்டையிலேருந்து பத்து மூட்டை வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாங்க. ஸோ இப்போ எவ்வளோ ரேட் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்பதாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் போகுதுங்க. அப்படியே ஒரு ஏக்கருக்கு எட்டு மூட்டைனா கூட எண்பதாயிரம் ரூபாய் வச்சுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு செலவுமே கிடையாது, இவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா உளுந்து சாகுபடிக்கு மாறி இருக்காங்க. ஸோ இதற்கான மூன்று ரகங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ மானாவாரி பட்டத்தில் முடிச்சு இப்போ இந்த தை மாசி பட்டத்தில் நடவு செய்யக்கூடியது. மூன்றாவது அடுத்து இருக்கக்கூடிய ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வம்பன் ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த உளுந்து ரகம் தாங்க. இதனோட பத்து முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது குறுகிய கால ரகங்க. ஸோ இது விதைச்ச அறுபத்தஞ்சு டு எழுபது நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடும். அதிக மகசூல் தரக்கூடியது. ஒரு ஏக்கருக்கு எட்நூறு கிலோ இருந்து ஆயிரம் கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாங்க. நடுத்தர கருப்பு நிறம் உடையது. தானியம் நடுத்தர கருப்பு பளபளப்பாக இருக்குங்க. ஸோ அனைத்து பருவங்களுக்கும் இது பார்த்தீங்கன்னா ஏற்றது. தை, ஆடி, புரட்டாசி பருவங்களுக்கு ஏற்ற ரகமாக தாங்க இதை பார்க்கப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேம்பல், இலை கருகல் நோய்க்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய உளுந்து ரகங்க. பூச்சி எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ப்புழு, இலைப்பேனுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. அதிக புரதச்சத்து உள்ள உளுந்து ரகமாக இந்த ரகத்தை பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து ரகம் இருக்குங்க. நீர் பற்றாக்குறை ஓரளவு தாங்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல சமையல் தரம் கொண்ட ஒரு பருப்பு வகைங்க. ஸோ இட்லிக்கும் தோசைக்கும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் வடை சா வடை சுடுவாங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பானது ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும்னு தான் சொல்லலாங்க. ஸோ இது என்ன ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வம்பன் ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த உளுந்து ரகம். ஸோ இந்த போகத்தில் நீங்கள் உளுந்து சாகுபடி செய்ய போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வம்பன் ஆறுன்னு சொல்லக்கூடிய உளுந்து ரகத்தை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல மகசூல் தரக்கூடியது, நல்ல அறுவைத்திறனும் உடையது, நல்ல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் உடைய ஒரு ரகமாக தாங்க இந்த ரகத்தை பார்க்கப்படுது. ஸோ மறக்காம வம்பன் ஆறுன்னு சொல்லி கேட்டு வாங்கி விதைச்சு பாருங்க. அடுத்தது பார்க்கலாம்.
இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ சிக்ஸ் உளுந்து ரகங்க. ஸோ இதனோட பத்து முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் குறுகிய கால உளுந்து ரகம் தாங்க. ஸோ விதைச்ச அறுபது நாள்லேருந்து ஒரு அறுபத்தஞ்சு நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகக்கூடியது. இதனோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது கிலோலேருந்து ஆயிரம் கிலோ வரைக்கும் மகசூல் எடுக்கலாங்க. நடுத்தர பெரிய தானிய அமைப்பை கொண்டுள்ளதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா தானியம் பளபளப்பாகவும் கருமை நிறமாகவும் இருக்குங்க. அனைத்து பருவங்களையும் இந்த உளுந்தை நீங்கள் சாகுபடி செய்யலாம். அதாவது ஆடி தை பட்டத்திலும் இந்த உளுந்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் விதைச்சு அறுவடை செய்யலாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேம்பல் நோய், இலை சுருள் நோய், இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு உளுந்து ரகங்க. பூச்சி எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ப்புழு, வெள்ளை ஈ எதிர்ப்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ வறட்சியை தாங்கும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து சாகுபடிக்கு இருக்குங்க. நீர் பற்றாக்குறையிலும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூலும் தரும், நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல ஈல்டும் எடுக்கலாங்க. ஸோ நல்ல சமையல் தரம், சமைப்பதற்கு உகந்த சுவையுள்ள உளுந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓரளவு சீரான முதிர்ச்சி அடையும். அதாவது காய்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சு சீக்கிரமே முதிர்ச்சி அடையும். எல்லா காய்களும் ஒரே டைம்ல முதிர்ச்சி அடைந்து காய்கள் வந்து உங்களுக்கு அறுவடைக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ சில செடிகளை பார்த்தீங்கன்னா அன்ஈவனாக இருக்கும். ஒரு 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 பத்து பத்து காய்கள் கா காய்ச்சிருக்கு அப்படின்னா ஒரு பத்து பிஞ்சாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஈவனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்தும் அப்படின்றதால சீக்கிரமாக உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கோ சிக்ஸ் இந்த உளுந்து ரகமும் சூப்பரான ஒரு ரகம் தான். ஏடிடி மூணு உளுந்து ரகம் இதனோட பத்து முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால விதைப்பு தாங்க. ஸோ எழுபது நாள்லேருந்து எழுபத்தஞ்சு நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடுங்க. இதனோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எட்நூறு கிலோலேருந்து அதிகபட்சமாக நீங்கள் எட்நூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாங்க. நடுத்தர கருப்பு நிறைய முடியுது. தானியம் நடுத்தர கருப்பு பளபளப்புடன் இருக்கும். அனைத்து பருவங்களுக்கும் இதையும் நீங்கள் பயிர் செய்யலாங்க. அதாவது தை, ஆடி, புரட்டாசி பருவங்களுக்கு இந்த உளுந்து ரகமானது ஏற்ற ரகங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேம்பன் நோய், இலை சுருள் நோய்க்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு ரகம்ங்க. அதிக புரதச்சத்து உள்ள ஒரு உளுந்து ரகம். உளுந்தில் அதிக புரதச்சத்து நார்ச்சத்து நிறைந்த ரகமா இந்த ரகத்தை பார்க்கப்படுதுங்க. வறட்சியை தாங்கும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து ரகக்கும் இருக்குங்க. நீர் பற்றாக்குறையில் ஓரளவு தாங்கி வளரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நல்ல சமையல் பண்பும் உடையதுங்க. ஸோ சுவையான உளுந்து ரகத்துல இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல இடம் பிடிச்சிருக்குங்க. ஓரளவுக்கு சீரான முதிர்ச்சி அடையும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து ரகத்துக்கு இருக்குங்க. ஸோ அறுவடைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக முதிர்ச்சி அடைந்துடும். எல்லா காய்களும் பார்த்தீங்கன்னா அன்ஈவனா முத்தாம ஈவனா முத்தி தர்றதால உங்களுக்கு அறுவடைக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இருக்கிற விவசாயிகள் எல்லாமே நத்தை பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா எடுக்கிறதுல அப்படியே பிடுங்கி காய வச்சு அப்படியே அடிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏற்ற ரகங்களை தான் நம்ம இந்த மூன்று நகலும் ரகங்களும் சொல்லி இருக்கிறது. ஸோ உளுந்து சாகுபடியில் அதிகமாக வர்றது எல்லாமே இந்த மஞ்சள் தேம்பல் நோய் தான். ஸோ அந்த மஞ்சள் தேம்பல் நோய்க்கு இந்த சொல்லக்கூடிய மூன்று ரகங்களும் பார்த்தீங்கன்னா சிறப்பான எதிர்ப்பு உடையது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த மூன்று ரகங்களையும் சாகுபடி செய்யலாம்.
விவசாயம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான சந்தேகங்களுக்கும் நம்ம கிராம விவசாயி யூடியூப் சேனலில் வீடியோ இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் புதுசாக ஏதாச்சும் வீடியோ தேவை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே மேக் பண்ணி போடுறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.